ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ லலிதா தேவ்யை நமஹ. ஹரி ஓம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி நம்ம என்ன படிக்கிறோம், எப்படி எதுக்காக படிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது பிரம்மாண்ட புராணம் அப்படின்னு ஒரு புராணம் இருக்குது. நம்மளுக்கு 18 புராணங்கள் இருக்குது. அதில் பிரம்மாண்ட புராணம்ங்கிறது ஒன்று. அதில் உத்தரகண்டம் லலிதா உபாக்கியானம் அப்படிங்கிறதுல 36வது பிரிவில் உபதேசிக்கப்பட்டிருக்கு. இது பிரம்மாண்ட புராணத்தினுடைய தொகுப்பு. லலிதா அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வந்து அழகானவள், விளையாடுபவள் அப்படின்னு அர்த்தம். இந்த தேவி எவ்வளவு ஸ்துதிகள் இருக்கோ அதுலலாம் முதன்மையான ஸ்துதி வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமம். இது ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு சொன்னது. அந்த அகஸ்தியருக்கு ஹயக்ரீவர் சொன்ன இடத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு வந்தோம். திருமியச்சூருங்கிற ஊருக்கு நம்ம இப்போ போயிட்டு வந்தோம். ஹயக்ரீவர் யாருன்னா சரஸ்வதியோட குரு. அவர் வந்து ஞானத்தின் அம்சம். இந்த உபனிஷத்தோட சாரமா பகவத்கீதை இருக்கு. அதே போல மந்திர சாஸ்திரத்தோட சாரமா லலிதா சகஸ்ரநாமம் இருக்கு. பகவத்கீதைங்கிறது உபனிஷத்துங்கிற 18 108 உபனிஷத்துல சாரமா இருக்கிறது பகவத்கீதை. பகவத்கீதையில என்ன இருக்கோ அதுதான் உபனிஷத்துலயும் இருக்கு. அதே மாதிரி எவ்வளவு அம்பாளுடைய சோஸ்திரங்கள் சகஸ்ரநாமங்கள் எல்லாம் இருக்கோ அதோட அத்தனையோடைய சாரமா இந்த லலிதா சகஸ்ரநாமம் இருக்கு. வேதாந்தம் அப்படிங்கிறதோட ரத்தினமா இருக்கிறது பகவத்கீதை. மந்திர சாஸ்திரத்தோட ரத்னமா இருக்கிறது லலிதா சகஸ்ரநாமம். இது அவ்வளவு உயர்ந்தது. இதுக்கு அர்த்தம் என்ன நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறதுக்கு சமஸ்கிருதத்துல சொல்றது பாஷ்யம்னு சொல்லுவோம். இந்த சமஸ்கிருதத்துல சொல்ற அந்த பாஷ்யத்தை எழுதினவர் பாஸ்கரராயர் அப்படின்னு ஒருத்தர். அவர் 1690 அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காரு. ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காரு. இதற்கு பேரு சௌபாகிய பாஸ்கரம் அப்படின்னு பேரு இந்த லலிதா சகஸ்ரநாம பாஷ்யத்துக்கு. இவர் எங்க வசிச்சார், எங்க இருந்தார் அப்படின்னா கும்பகோணத்துக்கு பக்கத்துல பாஸ்கர் ராயபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. இன்னமும் அவருடைய அதிஷ்டானங்கள் அதெல்லாம் இருக்கு. இன்னமும் அவர் இருந்த வீடு, அவர் எழுதின பாஷ்யத்தோட உரை எழுதின இது, கல்வெட்டு எல்லாமே அங்க வச்சிருக்காங்க, இன்னமும் இருக்கு. பிரம்ம வித்தை அப்படிங்கிறதும் ஸ்ரீ வித்யை அப்படிங்கிறதும் ஒண்ணுதான். இந்த பிரம்ம வித்யை அப்படின்னா அது என்ன அப்படின்னா நம்ம பரபிரம்மம், பிரம்மா அப்படின்லாம் நம்ம பேசுறோமே, அதை பத்தி உணர்ந்துக்க கூடியதுக்கு பேர் பிரம்ம வித்யை. அந்த வேதாந்தம் இந்த உண்மைகளை எல்லாம் நமக்கு சொல்லி எளிதில் இதை எப்படி நமக்கு அனுபவத்துக்கு கொண்டு வருது அப்படிங்கிறதுக்கு வழி சொல்றது பிரம்ம வித்யை. ஸ்ரீ வித்யை அப்படிங்கிறது இதை நம்ம எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு வழிகாட்டக்கூடியது இந்த ஸ்ரீ வித்யை. அது எப்படின்னா பக்தி இருந்தாதான் முக்தி கிடைக்கும். அந்த பக்திக்கு முக்கியமா இருக்கக்கூடியது இந்த ஜபங்கள் பாராயணங்கள் இதெல்லாம் சொல்றது. அதனால ஸ்ரீ வித்யையும் பிரம்ம வித்யையும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்ரீ வித்யில மந்திரம் தந்திரம் யந்திரம் எல்லாமே இருக்கு. நம்ம லலிதா சகஸ்ரநாமத்துல வர மாதிரி சர்வ மந்திராத்மிகா சர்வ யந்திராத்மிகா சர்வ தந்திராத்மிகா இது எல்லாமே வரும். இது எல்லாமே லலிதா சகஸ்ரநாமத்துல உள்ளதுதான். வேதம் வேதாந்தம் எல்லாத்துலயும் இருக்கு. இந்த மந்திரம் அப்படிங்கிறத உருவப்படுத்தி நமக்கு காட்டுறது யந்திரம். அந்த அதுல உள்ள சித்தாந்தத்தை நமக்கு சித்தத்துல நிலைநிறுத்த செய்யறது தந்திரம். மந்திரத்தை கொடுக்கறது யந்திரத்துல நம்ம பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கோம். அந்த யந்திரத்துல இருக்கிற மந்திரத்தை நம்மளுக்கு சித்தையாக்கிக்கிறதுக்கு பேர் தந்திரம்னு பேர். இது காயத்ரி மந்திரமும் பஞ்சதசாட்சரி அப்படின்னு பேரு. பஞ்சதசாட்சரினா 5 தசம் இருக்கிறது, 15 மந்திரங்கள் இருக்கிறது. அதுவும் ஒண்ணுதான். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நம்ம ஸ்ரீ லலிதாம்பிகை நமகன்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம சாதாரணமா சொல்ற நாம ஜபம்னு பேரு. அந்த பஞ்சதசாட்சரி அப்படின்னா அது வந்து உபதேசம் எடுத்துக்கணும். அதுக்குன்னு சில முறைகள்லாம் இருக்கு. அது சொல்லும்போது ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சௌஹு ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்னு சொல்லி ஒரு குரு மூலமா உபதேசம் எடுத்தா அதுக்கு பேரு பஞ்சதசாட்சரி, சோடதசாட்சரி அப்படின்லாம் நிறைய இருக்கு மந்திரங்கள். அதுல ஸ்ரீவித்யை உபாசகன்னு வரும்போது அதுல அதெல்லாம் வரும். இது எம்மதமும் நமக்கு சம்மதம் தான், அன்னைக்கும் அது சம்மதம் தான். இது எப்படி அப்படின்னா நம்ம வாழ்நாள்ல நம்ம வாழ்க்கையில இந்த உபதேசத்தால உணர்ந்து அன்னையோட அருளுக்கு பாத்திரமானா மட்டும்தான் இந்த வேதாந்தம்ங்கிறது நம்மளுக்கு விளங்கும். இல்லைன்னா வேதாந்தம் வெறும் கேள்வியாக தான் நம்மளுக்கு இருக்கும். அன்னையை உள்ளன்புடன் வழிபட்டா அவளே நமக்கு எல்லா தேவைகளையும் காட்டி தருவாள். அவள் சர்வதே தேவி ஸ்வரூபிணி. சர்வ தே கொடுக்கறவள், சர்வ எல்லாத்தையும் தேவி ஸ்வரூபிணி, தேவி ஸ்வரூபமா இருக்கா, எல்லாத்தையும் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவள் அவளே பிரம்மா விஷ்ணு சிவன். அதுவும் நம்ம ஸ்லோகத்துல வருது. சிருஷ்டிகர்த்ரி பிரம்ம ரூபா கோப்திரி கோவிந்த ரூபிணி சம்ஹாரிணி ருத்ர ரூபா திரோதானகரீஸ்வரி சதாசிவ அனுகிரகதா பஞ்சகிருத்திய பராயணா அப்படிங்கிற ஸ்லோகத்துல அவளை வழிபட வழிபட நமக்கு எல்லாருக்கும் என்ன வேணுமோ அது கிடைக்கும். அதே மாதிரி இந்த அம்பாளை வழிபடுறதுக்கு எல்லாருக்கும் சம உரிமை உண்டு. யார் வேணா வழிபடலாம். அவ எல்லாருக்கும் சர்வ வியாபி சர்வஜானி. இது எப்படி பகவத்கீதையிலையும் எப்படி சொல்லியிருக்குன்னா, ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகத்துல ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். அதாவது வித்தைகளுக்கு அரசாக இருக்கிறது, ரகசியத்தில் சிறந்தது, உத்தமமானது, பரிசுத்தமளிப்பது, நேரில் கண்டு அனுபவிக்கக்கூடியது, தர்மத்தினின்று பிறழாதது, அனுஷ்டிப்பதற்கு எளியது, என்றும் அழியாதது எதுன்னா இந்த பீஜ மந்திரங்கள். இதை நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா விஞ்ஞானத்துடன் கூடிய ஞானம் நமக்கு கிடைச்சு அந்த வித்தைகளும் நமக்கு புலப்படும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நமக்கு புரியறதுக்காக அது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கோபம் சாந்தம் ரெண்டையுமே தேவி நமக்கு கொடுக்குறா.
அது நமக்கு ரெண்டுத்தையும் கொடுத்து நமக்கு அதை எப்படி தாங்கிக்கணும், அதுலேருந்து எப்படி வெளிவரணும் அப்படிங்கிற வழியையும் அம்பாளே நமக்கு வழிவகுத்து கொடுக்குறான். அதையும் பகவத்கீதையில சொல்லியிருக்கு. பகவத்கீதை வந்து எப்படி வேதத்தின் சாரம்னு சொல்றோமோ அதுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த உதாரணங்கள் நமக்கு புரியறதுக்காக சொல்றது. கிருஷ்ணர் என்ன சொல்றார், நான் உனக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன்னே சொல்ல பக்தா, உனக்கு கஷ்டத்தை கொடுப்பேன், ஆனா அந்த கஷ்டத்தையும் தாங்கிறதுக்கான சக்தியையும் கொடுத்து அதுக்கான தைரியத்தையும் கொடுத்து அவனையும் வீரனாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். அதே போலதான் லலிதா தேவியும் நம்மளுக்கு என்ன இருக்கு என்ன அப்படிங்கிறதே புரியாம நம்ம படிக்கும்போது அது கஷ்டங்கள் வருதுன்னா அதை தாங்கிறதுக்கு சக்தியும் கொடுத்து அது எப்படி விளக்குறதுங்கிறதுக்கான வழியும் அவளே காமிப்பா. அவ ரொம்ப அழகானவள். லலிதா தேவி வந்து சுமங்கலி, சுககரி, சுவேஷாட்டியா, சுவாசினி, அழகு, அன்பு, அருள் எல்லாம் கொண்டவள். ஆனாலும் கூட பசுலோக பயங்கரி, வீரகோஷ்டி பிரியா, மகாகாளி, சாமுண்டாசுர நிஷூதினி, தைத்தியகந்திரி, தக்ஷயஜ விநாசினி அப்படி எல்லாமும் அவளுக்கு பேர் இருக்கு. பயங்கரமா இருக்கா அப்படின்னு அர்த்தம் கிடையாது இதுக்கு. இதுவும் அப்படி இருக்கு. அவள் மக்களுக்கு பயங்கரமானவள், ஞான வீரர்களுக்கு பிரியமானவள், கொடியோரை கொல்பவள், தம்பத்துக்காக செய்பவர்களை நாசம் செய்பவள். இது எல்லாமே புராணம் தான், கதை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறவங்களுக்காக ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த யுகத்துல மக்களுக்கெல்லாம் வீரியம் குறைவு, ஈஸியா எது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அலையிறாங்க. ஞானம் அப்படின்னு தேடி போய் அதை பிராக்டிஸ் பண்றது அப்படிங்கிறது கலியுகத்துல எல்லாருக்கும் இயலாத காரியமா இருக்கிறதுனால இந்த லலிதா சகஸ்ரநாமமே ஞானத்தை கொடுக்கக்கூடியது. வாமதேவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ரிக்வேதத்துக்கு அதிகாரி, கௌதம மகரிஷியோட மகன். அவர் வந்து பரம்பிரம்ம ஞானம் பெற்றவர். அவருக்கு எப்படி ஞானம் கிடைச்சதோ அதே மாதிரி சாதாரண எளிய மக்களுக்கும் ஏனையவருக்கும் ஞானம் ஒன்றே, எவராலும் எக்காலத்திலும் சித்தி பெற முடியும். அதுக்கு என்ன, குருவிடமிருந்து தீட்சை, தீட்சையால் மந்திரம், மந்திரத்தால் சித்தி, இது எல்லாமே அன்னைக்கு இருந்த மாதிரியே தான் இன்னைக்கும் இருக்கு. அதை நம்ம தான் பயன்படுத்திக்கிறது இல்லை சரியா. ஸோ இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம் அப்படிங்கிறது இந்த உண்மை அனுபவத்தை பெற அன்று போல் இன்றும் நமக்கு மிக உன்னத சாதனமா இருக்கு. இந்த லலிதா சகஸ்ரநாமம் யாரு சொன்னாங்க அப்படின்னா, லோபமுத்ரை அப்படிங்கிறவங்க அகஸ்தியரோட மனைவி. அகஸ்தியர்கிட்ட அவங்க கேட்குறாங்க, எல்லாம் சொல்றீங்களே எனக்கு லலிதா சகஸ்ரநாமத்தோட மகிமையை சொல்லுங்க. அப்ப அகஸ்தியர் சொல்றார், இது யாராவது கேட்டாதான் சொல்லணும், இது ரொம்ப ரகசியமானது, இஷ்டத்துக்கு எல்லாருக்கும் போறவங்க வரவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, நீ என்கிட்ட கேட்டதுனால நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர் வந்து லோபாமுத்திரைக்கு அதே திருமியச்சூர்ல அவர் சொன்னாங்க. அதை கேட்டு அந்த அம்மா புரிஞ்சு அவங்க சொன்னதுதான் லலிதா நவரத்ன மாலை. இந்த லலிதா நவரத்ன மாலை அகஸ்தியர் சொல்லி லோபமுத்திரை கேட்டு அவங்க தமிழ்ல ஞானம் பெற்று பாடினதுதான் லலிதா நவரத்ன மாலை.
புராணங்கள்ல மிகவும் பிரசித்தியானது ஸ்ரீபுரம். புறம் அப்படின்னா இடம். அந்த புறங்கள்ல பிரசித்தியானது ஸ்ரீபுரம். சக்திகள்ல மிகவும் பிரசித்தியானவள் லலிதா. ஸ்ரீவித்யா உபாசகம் அப்படின்னு ஒரு உபாசனை இருக்கு. அந்த உபாசனையில பிரசித்தியானவர் சிவன். சகஸ்ரநாமத்தில் ரொம்ப உசத்தியானது லலிதா சகஸ்ரநாமம். இதை ஸ்ரீமாதாவின் பிரீத்திக்காக, அவளுக்கு விருப்பமா இருக்கு, அவளுக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு அவளோட நாமத்தை, இப்ப நம்மள வந்து குழந்தைய கண்ணே ராஜா முத்தேன்னு கூப்பிட்டா எவ்வளவு ஆசையா அந்த குழந்தை வருமோ அந்த மாதிரி அந்த அம்பாளை நம்ம பாட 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 அது நமக்கு அப்படியே மனசுலயே வந்துடும். இதை ஸ்ரீமாதாவின் பிரீத்திக்காக எப்போதும் கீர்த்தனை செய்யலாம். நித்திய கர்மாவாக டெய்லி நம்ம பாடிட்டே இருக்க மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம படிக்கலாம். இந்த அம்பாளை வந்து பில்வம், தாமரை, துளசி இந்த மாதிரி பூக்களாலெல்லாம் அர்ச்சனை பண்ணும்போது அம்பாளுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். சும்மா கண்ட கண்ட இந்த பூவெல்லாம் போடாம வாசனையா இருக்கிற பூவெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணோம்னா அம்பாளுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். இது எவ்வளவு எப்படி இருக்கு அப்படின்னா 100 நாம 1000 நாமங்களை கொண்டதா இருக்கு. 36 தத்துவம், 66 யோகினிகள் இவாளோட கனெக்டடா இருக்கு. இதுல அம்பாளுக்கு ரொம்ப பிரீத்தியான நாமம் அப்படின்னா கங்கா, காயத்ரி, ஷியாமளா, லக்ஷ்மி, காளி, பாலா, லலிதா அப்படிங்கிற நாமங்கள்லாம் ரொம்ப பிரியமான நாமமா இருக்கு அம்பாளுக்கு. இதன் ஒவ்வொரு மந்திரமுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதுக்கு என்ன வேணும்னா ஸ்ரத்தையும் பக்தியும் தான் வேணும். இது மகா மந்திரம். இதை தினசரி ஜபம் செய்து மிகவும் சிறந்தது. தினசரி ஜபம் செய்யறதுக்கு ரொம்ப சிறந்தது. இதை எப்படி செய்யணும் அப்படின்னா கத்தி கத்தி சுத்தக்கூடாது, கத்தி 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 படிக்கக்கூடாது. இது வந்து ஜபம் அப்படின்னா அழகா, நிதானமா, பொறுமையா, அதாவது ஸ்பீடா படிக்கக்கூடாதுன்னு சொல்ல, கத்தி சொல்றதுக்கும் அழகா சொல்றதுக்கும் வித்தியாசம். அப்படி சொல்லணும். இதை பாவனையோட சொல்லணும். இதுக்கு ஸ்ரத்தை பக்தி ரொம்ப முக்கியம். இதை வந்து சாந்தமா வாசிக்கணும், உச்சரிப்பு சரியா இருக்கணும், பாவனையுடன் ஜபிப்பது ரொம்ப முக்கியம். கண்ணா இங்க வாப்பா அப்படின்னு, ஏ கண்ணா இங்க வா அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. கண்ணா இங்க கொஞ்சம் வாயா அப்படின்னா யாரை கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க. அது மாதிரி அம்பாளை பாவனையோட கூப்பிடணும். தியாயேத் பராமம்பிகாம் சௌமியாம் ரத்னகடஸ்தரத்ன சரணாம் தியாயேத் பராமம்பிகாம் அப்படின்னா அம்பாள் ஏந்து வந்துருவா. அவ கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கா. நம்ம தான் அப்படி கேட்கறது இல்லை. நம்ம அப்படி கேட்டோம்னா எல்லாமே நடக்கும். இது சத்தியம், இது நடக்கும். இது அழகான தத்துவத்தை கொண்டது. இது பயங்கர மந்திர சக்தி நிறைந்தது. இது வெறும் நாமம் மட்டுமல்ல, தந்திர ரகசியம் நிறைந்தது. ஸ்ரீசக்கரத்தோடு தொடர்புடையது. இவ்வாறு ஜபிக்க ஜபிக்க நமக்கு எது வேண்டுமானாலும் கிடைக்கும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இதை மூன்று விதமாக பாராயணம் செய்யலாம். எப்படின்னா, லௌகீகமா நம்ம சாதாரணமா இருக்கிறவங்க நம்ம பாராயணம் பண்ணோம்னா நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான வளம், ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். வைதீகமா நம்மள மாதிரி வேதாந்தத்துல இருக்கிறவங்க படிக்கும்போது வேதாந்த உபனிஷத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்ப சொன்னோம் இல்லையா, சர்வ மந்திராத்மிகா சர்வ யந்திராத்மிகானா என்ன அர்த்தம் நமக்கு புரியும்.
அதே மாதிரி தாந்திரீகமா இருக்கிறது அப்படின்னா அந்த ஸ்ரீவித்யா உபாசனை அந்த மாதிரி ஜபம் எடுத்துட்டவங்க அவங்களுக்கெல்லாம் அதுல இருக்க என்ன ரகசியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். நமக்கு எது வேணுமோ அதை எடுத்து நம்ம அது மாதிரி நம்ம பாராயணம் பண்ணலாம். இந்த அம்பாள் நமக்கு 3 வகையா அருள் புரிகிறா. கிரஹ்ய ரூபம் அப்படின்னா மனிதர்கள் அறிந்தது, நம்ம பார்க்கறது, படமா பார்க்கறது, அம்பாளா பார்க்கறது, இதெல்லாம் நம்ம அறிஞ்சது. சூக்ஷ்ம ரூபம் அப்படின்னா தியானத்துல உட்கார்ந்தா தியான ஸ்லோகம் சொல்லும் போது கண்டிப்பா அம்பாள் எனக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியுறா. நான் கண்ணை மூடி தினம் தியான ஸ்லோகம் பண்ணும்போது எனக்கு முன்னாடி இந்த மாதிரி அம்பாள் எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கா மாதிரி எனக்கு தெரியும். அது உருவமா தெரியுமா எப்படி தெரியும்லாம் தெரியாது. ஆனா எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கான்னு நினைச்சு படிக்கும்போது எதுவுமே தெரியாது. அந்த ஒரு மணி நேரம் உட்கார்றது எதுவுமே தெரியாது. அவ்வளவு இது நான் உணர்ந்து சொல்றது, அதனால இதை சொல்றேன். இதை படிக்கும்போது ரொம்ப ஆனந்தமா, அப்படி படிச்சோம்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அப்புறம் சூக்ஷ்ம ரூபம்னா தியானத்தில் அனுபவிப்பது. பரபிரம்ம ரூபம் அப்படின்னா அரூபமா இருக்காங்க, அவங்க நம்மளுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரியாம இருக்காங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. இந்த மந்திரம் நம்ம என்ன சொல்றோம்? ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம். இதுக்கு என்ன அப்படின்னா ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், பரமாத்மா, இது ஆதி அந்தம் இல்லாதது, பரபிரம்மம் பரம்பொருள், அதீத சக்தி கொண்டது, சகல மந்திரங்களுக்கும் ஆதாரமானது ஓம். பரபிரம்ம சின்னம், பிரபஞ்சத்தின் ஆதி ஒலி. தியானத்திற்காக நம்மளுடைய மனத்தை தெளிவுபடுத்தி ஒருமுகப்படுத்துவது இந்த ஓம்கார மந்திரம். நம்ம குருநாதர் எப்பவுமே முதல்ல ஓம்கார மந்திரம் சொல்லி ஜபம் சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துட்டு ஓம்கார ஜபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் அடுத்த லெவலுக்கே போவார். ஸோ அந்த ஓம்கார மந்திரம்ங்கிறது அவ்வளோ பிரசித்தியானது. ஸோ நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஓம் தான் ஆரம்பிக்கிறோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியெல்லாம் நம்ம குருநாதர் சொல்வார் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுலாம். அதெல்லாம் உள்வாங்கி நம்ம சொல்லும் போது அதுக்கான பலன் நம்ம கரெக்டாக கிடைக்கும். கிடைக்காதுன்னு இல்லை, எல்லாமே கிடைக்கும். 100 மார்க்குக்கு நம்ம படிச்சுட்டு 80 மார்க்குக்கு எழுதி 100 மார்க் வேணும்னா எப்படி கிடைக்கும்? 100 மார்க்குக்கு எழுதினா 99 மார்க் கிடைக்கும், இல்லை 98 மார்க் கிடைக்கும். நம்ம எழுதுனதே 60 மார்க் எழுதி 100 மார்க் வரணும்னா வராது. அந்த இந்த ஓம்ங்கிறத புரிஞ்சு சொல்லும்போது அடுத்ததெல்லாம் தானே நமக்கு வரும். ஓம் ரொம்ப விசேஷமானது. அடுத்தது ஐம் அப்படிங்கிறது ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம். ஐம் அப்படிங்கிறது வாக் பீஜம், சரஸ்வதியோட மந்திரம். இது அறிவு, ஞானம், கலை, கல்வி இதெல்லாம் கொடுக்கும். இதனால என்ன கிடைக்கும்? மனக்கூர்மை கிடைக்கும். அப்ப நம்மளுடைய ஆற்றல் எளிதாகும். மனக்கூர்மைனா ஒரு இடத்துல கரெக்டா ஃபோக்கஸ் பண்றதுக்கு நமக்கு கரெக்டான எண்ணம் கிடைக்கும். எது இது பண்றோம்னா கரெக்டா பண்ண தெரியும், அந்த மாதிரி பண்ண கிடைக்கும். அதனால என்ன ஆகும்? நமக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம்னா என்ன? தெளிந்த அறிவு, எது ரைட்டு எது தப்பு நம்ம பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு நமக்கு கிடைக்கும். ஓம் ஐம் ஆச்சு. அடுத்தது ஹ்ரீம். ஹ்ரீம்ங்கிறது என்ன? மாயா பீஜம். அவதான் பார்வதி தேவி. அந்த மாயாவை சரணடையாம நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த பராசக்தி மிகவும் கருணை வடிவானவள். பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழித்து எல்லாமே சக்தியாக விளங்குபவள் அவள். சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. ஸோ சக்தி தான் மெயின். அந்த சக்தி ரூபமா இருக்கக்கூடியதுதான் லலிதா பரமேஸ்வரி. இதனால என்ன ஆகும்? திருப்பியும் அதே தான், மனம் சுத்தமாகும், ஆன்மீக சிந்தனை ஏற்படும். இதனால் என்ன ஆகும்? சக்தி, கருணை, ஆத்ம சுத்தி இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஓம் ஐம் ஹ்ரீம் ஆச்சு. ஸ்ரீம். ஸ்ரீங்கிறது மகாலட்சுமியோட பீஜம்.
மகாலட்சுமினா அன்பு, கருணை எல்லாம் கொடுக்கக்கூடியவள். அவள் வளம் தருவா, ஐஸ்வர்யம் தருவா, ஆரோக்கியம் தருவா, பக்தி தருவா. இதனால நமக்கு சௌபாகியம் கிடைக்கும். சரஸ்வதி, பார்வதி, லக்ஷ்மி, சக்தி இது எல்லாமா இருக்கக்கூடியவள் தான் லலிதா பரமேஸ்வரி. அவ எப்படி வந்தானா, பண்டாசுரனை வதைப்பதற்காக அக்னி குண்டத்திலேருந்து வந்தா. ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னி குண்ட சம்பூதா தேவ காரிய சமுத்யதா. தேவர்கள்லாம் வேண்டி பண்டாசுரனை அழிக்கிறதுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த அக்னி குண்டத்திலேருந்து வந்தவ அந்த லலிதா பரமேஸ்வரி. ஸோ அவ்வளோ வசத்தியான அவளை நம்ம படிக்கிறதுனால, இந்த மந்திரத்தை தபிக்கிறதுனால நமக்கு என்ன பயன்? அமைதி, நிம்மதி, தெளிவு, உற்சாகம் இதெல்லாம் கிடைக்கும். அதனால என்னாகும், நம்ம மீண்டும் மீண்டும் ஜபிக்க ஜபிக்க நம்ம உடம்புல இருக்கிற 72,000 நாடிகளும் 108 புள்ளிகளில் இணையும். இதை தொடர்ந்து உச்சரிப்பதால அந்த மந்திரத்திற்கே ஒரு தெய்வீக சக்தி அதிகரிக்கும். அதனால் நாம் என்ன நினைத்து செய்யறோமோ அது கரெக்டா நடக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா குளிச்சுட்டு தான் ஜபம் பண்ணணும். வெறும் தரையில உட்காந்து பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு மேட்டோ ஏதாவது ஒன்று போட்டு உட்காந்து பண்ணணும். அதனுடைய பொருளை உணர்ந்து செய்யணும். பொருள் உணர்றது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. 1000 புஸ்தகம் வைக்கிறது, ஒரு எழுத்தை படிச்சுட்டு கூட அர்த்தத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதை படிச்சுக்கலாம் நீங்க. அப்புறம் ஜபமாலை, இந்த மாதிரி ஒரு ஜபமாலை ஒன்று போட்டுட்டு ஒன்று பண்றது அதை விட இன்னும் விசேஷமானது. இது தவறாக உச்சரிக்க கூடாது. தவறாக உச்சரித்தா தப்பு கிடையாது. தவறாக உச்சரிக்காம சரியா சொன்னா 100 மார்க், 60 மார்க், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே இல்லை. அம்பாள் வந்து நமக்கு ரெடியா இருக்கா, யாரையும் தள்ள மாட்டா, எல்லாம் கொடுப்பா. கொஞ்சமா கிடைக்கும். எனக்கு நிறைய வேணும் அப்படின்னா பக்தியும் ஸ்ரத்தையும் இருந்தா நம்ம கரெக்டா படிச்சா கரெக்டா வந்து வராததுங்கிறதே உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். பழக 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 எல்லாம் வரும். வராதுங்கிறதே கிடையாது. ஞானம்ங்கிறது எல்லாருக்கும் உள்ளது. அருமையான குருநாதர் இருக்கார், நம்மளை கைப்பிடிச்சி வழி அழைச்சின்னு போறதுக்கு. நம்ம தான் அதை வந்து சரியா வழி நடத்திக்கணும். நம்ம இது என்ன பயனை கொடுக்கறது அப்படின்னா, இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நம்ம கர்மாவையெல்லாம் அழிச்சிடலாம். வாழ்வின் போக்கையே அது மாற்றும். மனம் சுத்தமாகும், பாவம் நீங்கும், ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும், சகல சம்பத் உண்டாகும், பயம் நீங்கும், நம்மளுடைய பேச்சில் இனிமை உண்டாகும், நம்மளுடைய கோபம் குறையும். இதனால நோய் வராது. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்ல சொல்ல, இப்ப நான் ஸ்பீடா படிச்சேன்னு நேற்று குருநாதர் சொன்னார். அவ்வளோ ஸ்பீடா படிக்கும்போது உங்களோட லங்ஸ் நல்லா வேலை செய்யும். அவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்யும் போது முக்கியமான பார்ட் லங்ஸ். அப்போ நம்மளுடைய சுவாசம் சரியாகும். நீங்கள் இதுக்காக தனியாக உட்காந்து பிராணாயாமம் பண்ணணுங்கிறது இல்லை. அந்த மாதிரி படிக்கும்போது நம்மளுடைய சுவாசங்கள் சரியாகும். இதனோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த மந்திரம் அப்படிங்கிறது வெறும் வார்த்தை இல்லை. உச்சரிக்க உச்சரிக்க உங்க உள்ளுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை தரும். குறைஞ்சது 1 மணி நேரமாவது நீங்க ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ லலிதா தேவியை நமக என்ன வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். பேசாம உட்காந்து முதல்ல ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்க. அதை படிக்க படிக்க என்ன ஆகும்னா, உங்களுடைய மனம் அலை பாயாது.
ஸ்ரத்தையாக ஜபம் செய்யும் போது அந்த மனசுக்கே பசி ஏற்படும். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் ஜபம் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் தூங்குறோம், 8 மணி நேரம் வேலை செய்யறோம், மிச்சம் 8 மணி நேரம் என்ன பண்றோம்? பாதி நேரம் போன்ல தான் போறது, பாதி நேரம் பிரயோஜனம் இல்லாம பேச்சுதான். அதனால யாருக்குமே பயன் இல்லை, நமக்கே பயன் இல்லை. நமக்கு பயனா இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்தை நம்ம இந்த ஜபம் பண்ணோம்னா அந்த மனசு என்ன சொல்லும், இன்னும் கொஞ்ச நேரம் ஜபம் பண்ணலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாமே அப்படின்னு அலையுமா அந்த மனசு. அந்த மனசுக்கு பசிக்குமா? அந்த மனசே பசி எடுத்து நம்மளை மேலும் மேலும் ஜபம் செய்ய தூண்டும். எல்லா அபிலாஷைகளும் எந்த தேவையற்ற ஆசைகளும் இந்த ஜபத்தால ஏற்படாது, எல்லாமே அடங்கிடும். மனம் அமைதியாக இருக்க நம்ம என்ன பண்ணுவோம், உணவை கவனமாக சாப்பிடுவோம். மனம் அமைதியா இருக்கும்போது தட்டு நிறையா போட்டு வளைச்சு கட்டி சாப்பிட மாட்டோம். சாப்பிட்டுட்டு ஐயோ ஜாஸ்தி சாப்பிட்டனே அப்படின்னு வருத்தப்பட மாட்டோம். அந்த மனசு நம்ம சொல்றதை கேட்கும். மனசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட மாட்டோம். அந்த மனசு நம்ம சொல்றதை கேட்கும்போது நமக்கு தேவையானதை மட்டும் சாப்பிடுவோம். உணவை சாப்பிடும்போது பசிக்கு சாப்பிட சொல்லும், ருசிக்கு கடந்து அலையாது. எது இருக்கோ அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும். இந்த உணவு குறைஞ்சாலே என்ன ஆகும், உள்ளம் பலமாயிடும். உள்ளம் பலமானா முகத்தில் மாற்றம் தெரியும், முகத்தில் தெளிவு தெரியும், கண் கூர்மையடையும், நாமம் சொல்லும் வாக்கு பலிக்கும். நமக்கு தேவையானதை பகவானே கொடுப்பார். இதுவும் சத்தியம். பூஜை அப்படிங்கிறது யார் வேணா சொல்லலாம், யார் வேணா சொல்லிடலாம். சொல்லி கொடுத்தாக்க நீங்க பார்த்து கத்துக்கலாம், செஞ்சிடலாம். ஆனா இந்த மந்திரம் ஜபம் அப்படிங்கிறது உங்க மனசுலேருந்து உள்ளேந்து பீறிட்டு வரணும். குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், குதிரையை தண்ணி கொடுக்க குளத்துக்கிட்ட கூட்டிட்டு போகலாம், தண்ணி யார் குடிக்கணும்? குதிரை தான் குடிக்கணும். குதிரையை கொண்டு தான் விட முடியும். அந்த மாதிரி நமக்கு சொல்லி தான் கொடுப்பாங்க. நமக்கு வேணும்னா நம்ம தான் ஜபம் பண்ணணும், நம்ம தான் பாராயணம் பண்ணணும், நம்ம தான் தியானம் பண்ணணும். எனக்கு வேணும்னா நான் தான் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ண பண்ண என்ன கிடைக்கும்? சடங்காவோ சம்பிரதாயமோ எதையோ எதிர்பார்த்தோ பண்ணாம பண்ணும்போது நம்ம சுவாசம் எப்படி இயல்பா இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். இப்ப நீங்களாமே உணர்வீங்க, இந்த 48 நாள் முடிச்சதுக்கு அப்புறம் சாயங்காலம் வீட்டுல போய் உட்காந்தா சிந்தூர அருண விக்கிரகம் அப்படின்னு அந்த 8 மணிக்கு உங்க காதுல ஒலிக்கும். இது நான் அனுபவிச்சிருக்கேன். கிளாஸ்க்கு அட்டன் பண்ணும்போது சாயங்காலம் ஆனா 8:30 மணி ஆனா ஐயோ அந்த கிளாஸ் இல்லையே இன்னைக்கு அப்படின்னு அது நமக்கு தோணும். அதெல்லாமே நமக்கு எல்லாமே கிடைக்கும், சுவாசம் மாதிரி இருக்கும். குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், நமக்கு ஆயுள் எவ்வளவுன்னு தெரியாது, எவ்வளவு நாள் இருப்போம்னு தெரியாது, இந்த மனுஷ பிறவியே கஷ்டம். அதனால இந்த ஆயுள்லேயே மனத்தெளிவு பெற்று மறுபிறவி அற்ற நிலையை அடைய இந்த மந்திர ஜபம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மந்திர ஜபம் பண்ண பண்ண நமக்கு ரொம்ப மன சுத்தி கிடைச்சி எல்லாமே கிடைக்கும். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா, ஞானம்ங்கிறது அடுத்த பார்ட்டு. இறைவனை விட்டுட்டு நாம் எங்கேயும் ஒதுங்கி வாழ முடியாது. இறைவன் நம்மை நம் வினைப்படி ஆட்டுவிக்கிறார்.
வினையின் பிடி தளர்வதற்கு உரிய செயல்களில் நம்மை தூண்டுகிறார். இது எல்லாத்துக்குமே ஈடுபடும் போது நம்மை அணைத்து நமக்கு நல்வழி காட்டுறதுக்கு இந்த இறைவனுடைய துணை நமக்கு தேவை. அத்தகைய மன தூய்மையுடன் பரபிரம்மத்தை வணங்கி அவனை உணர அறிவு, சக்தி, வளம் அனைத்தும் தரும் ஸ்ரீ ஸ்ரீ லலிதாம்பிகையை தியானிப்போமாக. ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ சக்கரராஜ நிலையா ஸ்ரீமத் திரிபுரசுந்தரி, ஸ்ரீ சக்கரராஜ நிலையா ஸ்ரீமத் திரிபுரசுந்தரி, ஸ்ரீ சக்கரராஜ நிலையா ஸ்ரீமத் திரிபுரசுந்தரி, ஸ்ரீ சிவா சிவசக்தியைக ரூபிணி லலிதாம்பிகா. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹ ஓம். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஜெய் போல் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஹரி ஓம். ஆத்ம நமஸ்காரம்.